Hi friends, welcome to my channel. It's me Shobna. Konjam Pesalama with Me? வாங்க வீக்கெண்டோட vlog பார்க்கலாம். இது சாட்டர்டே மார்னிங். ஸோ 10 o'clockலேருந்து தான் vlog start பண்ணேன். ஸோ அவ்வளோ லேட்டாக நான் எந்திரிக்கல, நான் எந்திரிச்சிட்டேன். காஃபி வந்து கொஞ்சம் லேட்டாக தான் போட்டேன். Because யாருமே எந்திரிக்கல, ஹஸ்பண்டும் எந்திரிக்கல, சஷ்வந்தும் எல்லாருமே வந்து 10 o'clock போல் தான் எந்திரிச்சாங்க. ஸோ நானும் அதனால வந்துட்டு பேசாமல் வந்து பெட்டில் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிட்டேன். வீக்கெண்ட்னாலே வந்து ஹஸ்பண்டும் சஷ்வந்தும் ரொம்ப லேட்டாக தான் எந்திரிப்பாங்க. ஸோ எந்திரிச்சு காஃபி போட்டுட்டு, because இதுக்கு மேலே லேட் ஆக்குனா ரொம்ப லேட் ஆகிடும்னு சொல்லிட்டு நான் எந்திரிச்சு காஃபி போட்டுகிட்டே வந்து பிரேக்ஃபாஸ்ட்டும் ரெடி பண்ணிட்டேன். பிரேக்ஃபாஸ்ட் வந்து மிளகு பொங்கல், ஒரு டம்ளர் ரைஸ்க்கு வந்துட்டு ரைஸ் அண்ட் கொஞ்சம் பாசிப்பருப்பு போட்டுட்டு ஒரு டம்ளருக்கு 4 டம்ளர் தண்ணி ஊற்றினேன். எப்போவுமே குக்கரில் வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து ஜீரகம், மிளகு, கருவேப்பிலை, இது போடுறதுனா போட்டுக்கலாம் நீங்கள், முந்திரி இதெல்லாம் நெய்யில் தாளித்து கொட்டிட்டு அதுக்கப்புறம் தான் நான் பால் ஊற்றுவேன். Because நம்ம குக்கரில் வைக்கும் போதே பாலை ஊற்றினோன்னா அட் டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விசிலில் உங்களுக்கு வரும்போது பொங்கி பால் வெளியே வந்துடும். ஸோ நல்லா வந்து சுட சுட மிளகு பொங்கல், தேங்காய் சட்னி, இதுதான் இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட். ஸோ இதெல்லாம் கரெக்டாக நான் செஞ்சு முடிக்கும் போது கரெக்டாக சஷ்வந்தும் எழுந்திரிச்சு வந்துட்டார். ஹாய். ஸோ சாட்டர்டே வந்து இது ஆல்மோஸ்ட் ஒரு 5 o'clock. So lunch வந்து சிம்பிளாக தான் நான் பண்ணேன். Because 5 days week டேஸில் எப்போவுமே வந்து நல்லா ஹெவியாக வெஜிடபிள்ஸ் எல்லாமே நல்லா சாப்பிட்றதுனால சாட்டர்டே எனக்கு ஒரு நாள் வந்து ரிலாக்ஸ் வேணும் இல்லையா? பட் எல்லா சாட்டர்டேயும் இல்லை, எப்போயாவது டைம் கிடைக்கும்போது. ஸோ அதனால வந்துட்டு நான் இன்றைக்கி கருவேப்பிலை கொத்தமல்லி ரெண்டும் சேர்த்து துவையல் பண்ணிவிட்டு ரசம் வச்சு அப்பளம் வத்தல் பொரிச்சிட்டேன், அவ்வளோதான். ஸோ லன்ச் அதனால தான் அதெல்லாம் நான் ஷூட் பண்ணலை. லன்ச் முடிச்சாச்சு. மார்னிங்கும் வந்து பொங்கல் நல்லா ஹெவியாக சாப்பிட்டோம். ஸோ லன்ச் முடிச்சாச்சு. இப்போ வந்து சாட்டர்டேனாலே வந்து கொஞ்சம் வெளியே போனால் தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். என்னன்னு தெரியல, மார்னிங்லேருந்தே எனக்கு கொஞ்சம் ஹெட்டேக்கு. நானும் வந்து தைலம் இதெல்லாம் தடவி டாலரேட் பண்ணி பார்த்தேன், பட் நிற்கலை. பட் அட் லாஸ்ட் வந்து ஹெட்டேக் டேப்லெட் எடுத்தோன்னா கொஞ்சம் ஓகேவாக இருந்தது. ஸோ எங்கேயாவது போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஸோ எங்கே போகிறோம் அப்படிங்கிறத அப்படியே த்ரூ அவுட் வீடியோவில் பாருங்கள். பாய். ஸோ போயிட்டுருக்கும்போதே வந்து ஹஸ்பண்ட் பெட்ரோல் கம்மியாக இருக்குது, ஸோ கொஞ்சம் பெட்ரோல் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பைக்கை வந்து பங்க்கில் விட்டுட்டு பெட்ரோலும் போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ செம்ம டிராஃபிக்கு. எங்கே போகிறோம் அப்படிங்கிறத வந்து நான் அப்படியே த்ரூ அவுட் vlog பாருங்கள். சென்னை வாசிக்கு நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். Yes, it's Vadapalani Forum Mall. Actually Vadapalani போகலாங்கிற ஒரு பிளான் எதனால் பண்ணோம் அப்படின்னா, வடபழனி முருகன் கோயிலுக்கு போகணுன்னு. பட் போக முடியாத ஒரு சுச்சுவேஷன். Because வந்துட்டு ஒரு ரிலேட்டிவ் இறந்துருந்தாங்க, நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸோ அகெயின் இன்னொரு ரிலேட்டிவ், ஃபார் ரிலேட்டிவ் வந்து இறந்துட்டதுனால அது வந்து ஒரு 16 டேஸ் அந்த தேவை முடிகிற வரைக்கும் வந்து கோயிலுக்கெல்லாம் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அதனால சரி கிளம்புறது பிளான் பண்ணியாச்சு. ஸோ கோயிலுக்கு போக வேண்டாம், அட்லீஸ்ட் அங்கே மாலுக்காவது போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் விஜயா ஃபோரம் மால் தான் வந்தோம். இது ஃபார் அப்படிங்கிறதுனால எங்களுக்கு ரொம்ப ஃபாருங்கிறதுனால நாங்கள் அவ்வளோக்கா வரமாட்டோம். பட் ஸ்டில் வந்து பிளான் பண்ணிட்டோம், சரி கோயில் தான் போக முடியல மாலுக்காவது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். சஷ்வந்த் வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஆல்ரெடி ஒரு வாட்டி வந்திருக்கான். Yes, it's second time. But அவனுக்கு வந்து என்னென்னா, அம்மா இதுக்கு மேலே இவ்வளோ தூரம்லாம் மாலுக்கு வர வேணாமா, நம்ம பக்கத்தில் இருக்க மாலே போய்க்கலாமா அப்படின்ட்டான். Because பயங்கர டிராஃபிக்ங்க, டிராஃபிக்கில் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி டயர்ட் ஆயிடுச்சு. ஸோ நல்ல வந்து ஆஃபர்லாம் போட்டிருந்தாங்க. இங்கே வந்தாலே எப்போவுமே ஸ்பார் போவேன். ஸ்பார் போயிட்டு இங்கே எப்போவுமே கொஞ்சம் அந்த ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். ஸோ கிரேப்ஸ், ஆரஞ்ச், மாதுளை இது எல்லாமே வந்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் நான் வாங்கினேன். ஸோ கிரேப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு பாக்ஸே வந்து 49 ருபீஸ் தான். ரொம்ப நல்லா இருந்தது, ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஸோ அதை எடுத்தேன். அண்ட் நிறைய வந்து க்ளோத்ஸ்லலாம் கூட ஈஸி பையோட இது எல்லாமே அவங்கக்கிட்ட இருந்தது. ஸோ அது எல்லாமே வந்து கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ்லாம் கம்மியாக தான் இருந்தது. ஸோ ஜஸ்ட் எல்லாமே ஒரு விசிட் தான். ஸோ போகும்போது வந்து நல்லா இருந்தது, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக. ஸோ அதுவும் கொஞ்சம் வாங்கினோம். ஸோ வாங்கிட்டு அங்கே வந்து ரொம்ப சேஞ்ச் பண்ணிட்டாங்க. முன்னாடி ஃபுட் கோர்ட்டுக்குன்னே வந்து ஒரு பெரிய ஏரியா இருக்கும் அந்த ஸ்பார்க்குள்ளே. பட் இப்போ அதை வந்து சின்னதாக்கிட்டாங்க. ஸோ சஷ்வந்துக்கு வந்து கொஞ்சம் நடந்தோடனே சாருக்கு பசிக்க ஆரம்பிச்சிச்சு. குழந்தைங்களே அப்படி தான் இல்லையா, அதுவும் வெளியே வந்தால் அவங்களுக்கு ரொம்பவே பசிக்கும் அங்கே இருக்கிற ஸ்நாக்ஸ் எல்லாம் பார்த்தா. ஸோ ஏதாவது சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட்டு சும்மா ஒரு டீ காஃபி, அவனுக்கு பப்ஸ், அவ்வளோதான். ஸோ ஏன்னா வீட்டில் இருந்தே வந்து நாங்கள் லன்ச் நல்லா சாப்பிட்டுட்டு தான் போயிருந்தோம். ஸோ திங்ஸும் வாங்கியாச்சு. ஸோ கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் வாங்கிட்டு கொஞ்சம் அப்படியே வந்து மேலெல்லாம் போயிட்டு, இது வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில். ஸோ மேலெல்லாம் போயிட்டு அப்படியே வந்து சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே டெக்கத்லான் வந்து இருக்குது. நான் இங்கே போகணும் போகணும்னு நினச்சிட்டே இருப்பேன். நிறைய வந்து வீடியோஸில் நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்டில் பார்த்துருக்கேன். ஸோ இங்கே போய் பார்த்தா தான் தெரிஞ்சுது, பீப்புள் வாங்க வராங்களோ இல்லையோ, பட் இதெல்லாம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்குறதுக்கே வராங்க. ஒன் சைடில் வந்து பார்த்திங்கன்னா புஷ்அப் சேலஞ்ச் வச்சுருந்தாங்க. யார் வந்து 40 புஷ்அப் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்கிப்பிங் ரோப் வந்து ஃப்ரீ அப்படின்னு. சஷ்வந்த் வந்து அவங்க அப்பா வந்து இல்லை நான் பண்ணலை, because அவங்க ஜீன் போட்டுட்டு இருந்தாங்க, எனக்கு இது கம்ஃபர்டபுளாக இருக்காது, நான் பண்ணலைன்ட்டாங்க. சஷ்வந்த் வந்து அங்கே பண்ணுறவங்களெல்லாம் பார்த்துட்டு நானும் பண்ணணும் நானும் பண்ணணும்னா, பட் வந்து அவங்க கிட்ஸுக்கு அலௌடு இல்லை, இது வந்து ஒன்லி ஃபார் அடல்ட்ஸ் அப்படின்ட்டாங்க.
Because குழந்தைங்க இல்லையா, ஸோ அதனால் அவங்க வேணாம், இது வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க. ஸோ நீங்கள் எங்கள் பார்ப்பீங்க சைடில் புஷ்அப் பண்ணிகிட்டு இருக்காங்க. 40 எடுக்கணுமா, எடுத்தால் ஒரு ஸ்கிப்பிங் ரோப் ஃப்ரீயாக. ஸோ நானும் சும்மா நின்று இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் நிறைய பேர் இதுதான் வாங்குகிறோமோ வாங்கலையோ, because ஒவ்வொன்றும் அவ்வளோ விலை இருந்ததுங்க. 25,000 30,000. ஜஸ்ட் இதெல்லாம் நின்று பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி பார்த்தேன். பட் ஒரு 10 வாட்டி பண்ணோன்னே எனக்கு கொஞ்சம் ஹிப்பு லெக்கெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. Because அதெல்லாம் அங்கே இருக்கிற ஒருத்தவங்க சொன்னாங்க, ஐ மீன் அந்த சேல் பாய் அங்கே இருக்கிற ஒரு ஸ்டாஃப் சொன்னாங்க, இதெல்லாம் டெய்லி பேசிஸில் பண்ணால் மட்டும்தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த பெயினெல்லாம் தெரியாது, திடீர்னு பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி எஃபெக்டிவாக தான் இருக்கும் அப்படின்னு. ஸோ அங்கே கொஞ்ச நேரம் அப்படியே ஃபன்னெல்லாம் பண்ணிவிட்டு தென் நாங்கள் அப்படியே வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போனோம். ஸோ சஷ்வந்த் பொறிக்கிறதுக்கு முன்னாடி மூவி பார்க்குறதுக்காக நிறைய டைம் இங்கே வந்திருக்கோம். வந்துட்டு அப்படியே மால் வருவோம். ஸோ இது வந்து ஃபுட் கோர்ட் ஏரியா. அங்கேயும் போயிட்டு பர்கர் கிங்கில் வாங்கி சாப்பிட்டுட்டு சும்மா ஸ்நாக்கு தான் அது. Because சஷ்வந்துக்காக அவன் பசிக்குதுன்னு சொன்னதுனால வீட்டுக்கு வந்துட்டு பட் அகெயின் தோசை ஊற்றி சாப்பிட்டு நாங்கள் வந்து படுத்தாச்சு. இது வந்து சண்டே மார்னிங். ஸோ இந்த காஃபி மக்கு நான் அங்கே வாங்கியிருந்தேன் 29 ருபீஸ். Because ரீசெண்டாக வந்து ஒரு காஃபி மக்கு நான் நம்ம சேனலில் நிறைய வாட்டி காமிச்சிருப்பேன். ஒரு குட்டி மக் ஒன்று ப்ரௌன் கலர் உடஞ்சிருச்சு. டீ வந்து வடிகட்டிட்டு கையில் எடுத்தேன், கப்பு தனியாக விழுந்துருச்சு. அந்த கைப்பிடியில் பிடிக்கிறோம் இல்லையா ஹேண்டில், அது மட்டும் என் கையில் இருக்குது. எப்படின்னே எனக்கு தெரியல. ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் ஜஸ்ட் ஒரு 1 வீக் முன்னாடின்னு நினைக்கிறேன். நான் வீடியோலாம் எடுக்கல. Because அது விழுந்தோடனே எனக்கு செம்ம ஷாக், ஐயோ க்ளீன் பண்ணுவேன். Because அவ்வளோ திக்காக ஸ்ட்ராங்காக அன்றைக்கி டீ போட்டிருந்தேன். ஸோ I guess last வீக்குன்னு நினைக்கிறேன், ஒரு சண்டே நாங்கள் வெளியே போயிட்டு வந்தோம், ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு வந்தோம். நான் விலாக் போட்டிருப்பேன் அப்போ தான். ஸோ அதனால் வந்து ஒரு காஃபி மக் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. 29 ருபீஸ் தான். பட் என்னவோ தெரில, இந்த 29 ருபீஸ் மக்கெல்லாம் ரொம்ப லாங் லாஸ்டிங்காக வரமாட்டேங்குது. லைட்டாக நம்ம கீழே இப்படி லைட்டாக டச் பண்ணாலே வந்து உடஞ்ச மாதிரி ஆயிடுது. பட் ஸ்டில் இந்த ஒன் டைம் நான் வாங்கினேன். ஸோ இதுக்கப்புறமும் உடஞ்சுது அப்படின்னா மக்கே வேணாம்டா, நம்ம டம்ளரே யூஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ காஃபி போட்டுட்டு பால்கனி வந்துட்டேன். Because ஹஸ்பண்டும் சஷ்வந்தும் எந்திரிக்கல. ஸோ அங்கே பால்கனி வந்தால் கொஞ்சம் சத்தம் இல்லாமல் அவங்களுக்கும் டிஸ்டர்பன்ஸாக இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பால்கனி வந்துட்டு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக உட்காந்துட்டு காஃபி குடிச்சிட்டு இருந்தேன்.
ஸோ எனக்கு வந்து பேசிக்காக பார்த்தீங்கன்னா பால்கனி இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும் வீட்டில். அதுலேயும் வந்துட்டு ஹாலில் பால்கனி வைக்க இருக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. பட் எங்களுக்கு இல்லை. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெட்ரூமில் கிடையாது, இன்னொரு எக்ஸ்ட்ரா ரூமில் தான் வந்து பால்கனி இருக்கும். ஸோ கீரை வந்து விற்கிறதுக்கு வந்திருந்தாங்க. நாங்கள் பால்கனியில் காஃபி குடிச்சிட்டு இருந்தேன். ஸோ என்ன சமைக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். Because non veg எடுக்க முடியாது, நான் சொன்னேன் இல்லையா, ரிலேட்டிவ் இறந்துட்டாங்கன்னு 16 டேஸ்க்கு நான்வெஜ்ஜும் சமைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வந்துட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். சரி, ரொம்ப நாள் ஆச்சு கீரையே செய்கிறது. Because கீரை வந்து பார்த்திங்கன்னா சஷ்வந்த் சாப்பிடவே மாட்டான். ரொம்ப மல்லு கட்டி நம்ம ஃபோர்ஸ் பண்ணி திட்டி அந்த மாதிரி தான் கொடுக்கணும். ஸோ அதனாலேயே எனக்கு வந்து கீரை வாங்குறதுக்கே தோணாது. பட்டு இன்னுமே வந்து வெயில் காலம் வருது, கீரை அடிக்கடி எடுத்துக்கிறது நல்லது இல்லையா? ஸோ அதனால வந்து யோசிச்சுட்டே இருந்தேன். கரெக்டாக வந்து கீரை விற்றுட்டு வந்தாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு போய் ஒரு கீரை கட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. வந்து ஆஞ்சிட்டு இருந்தேன். சஷ்வந்த் சார் எந்திரிச்சு வந்துட்டார். வந்து அம்மா நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். அவனுக்கு வந்து இந்த கருவேப்பிலையெல்லாம் பிச்சு போடுறது, இந்த மாதிரியெல்லாம் வந்து எடுத்து போடுறது, இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ ஏதோ பண்ணு போ அப்படின்னு சொல்லிட்டு, because நல்லதும் கூட குழந்தைங்கள இந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து ஒரு ஒர்க் பண்ண சொல்கிறது, அவங்க ஹேண்ட்ஸுக்கு சும்மாவே உட்காந்து டிவி பார்க்குறதுக்கு இதெல்லாம் பண்ணலாம் இல்லையா? ஸோ அவனே தான் வந்து கேட்டான். சரி ஓகே பண்ணு அப்படின்னு சொன்னேன். ஸோ பண்ணிகிட்டு இருந்தார் சார். ஒரு 10 இதுதான் பிரித்து போட்டிருப்பான். பட் அதுக்குள்ளே வந்து அம்மா நான் உங்களுக்கு பண்ணதுனால தான்மா உங்களுக்கு ஒர்க் ரொம்ப சீக்கிரம் முடிஞ்சுதுமான்னு சொன்னால், ஆமாம் ஆமாம் பண்ணதுனால தான் அப்படின்ட்டு இருந்தேன். ஸோ கீரை சாம்பார் வைக்கலாம் அப்படின்னு கூட்டுன்னு சொல்லலாம். பட் நான் கொஞ்சம் வந்து லிக்விடாக வைப்பேன் இதை. கீரை, தக்காளி, ஜீரகம், ஒரு வரமிளகா, ஒரு பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு 2 விசில் வச்சு எடுத்துக்குவேன். பருப்பு தனியாக வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். கீரையை நல்லா மத்துக்கிட்ட வச்சு கடைஞ்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து போட்டு பொரிஞ்சதுக்கு அப்புறமா அந்த கீரையையும் பருப்பையும் ஒன்றா சேர்த்து வச்சு ஒரு கடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் இதை எடுத்து ஆனியன் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து அந்த இதில் ஆட் பண்ணிவிடுங்க. கடுகு உளுந்து பொரிஞ்சோன்னே சின்ன வெங்காயம் நான் போட்டிருக்கேன். Because சின்ன வெங்காயம் தான் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கீரைக்கு. ஸோ அதை போட்டு இது லைட்டாக கலர் மாறின உடனே நீங்கள் அந்த பருப்பையும் கீரையையும் ஒன்றா சேர்த்து வச்சுருக்கீங்க இல்லையா, அதை எடுத்து அப்படியே அதில் ஆட் பண்ணிவிடுங்க. தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு தான் பச்சை மிளகாவும் வரமிளகாவும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கீரை வந்து சாம்பார் டைப்பாக வைக்கும்போது சஷ்வந்த் கொஞ்சம் சாப்பிடுவான். பட் சம்டைம்ஸ் வந்து இந்த ஃபுல்லாக கடைஞ்சிருவாங்க இல்லையா, உங்களுக்கு ஃபுல்லாகவே க்ரீனாக இருக்கும், பருப்பு கம்மியாக போட்டு கீரை நிறையா இருக்கும் திக்காக, அந்த மாதிரி வச்சா அவன் சாப்பிடவே மாட்டான். ஸோ அந்த கீரை வந்து வேக வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் நான் தனியாக எடுத்து வச்சுருந்தேன். இதை வந்து குடித்தா ரொம்ப நல்லது. சஷ்வந்துக்கு கொடுத்தேன், பட் அவர் குடிக்க மாட்டேன்ட்டாரு, அதனால் நான் குடிச்சிட்டேன்.
எப்போவுமே இந்த மாதிரி கீரை வேக வைக்கிற, முருங்கைக்கீரை வேக வைக்கிற தண்ணி ரொம்பவே நல்லது. ஸோ நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா முருங்கைக்கீரை வேக வச்ச தண்ணியை எடுத்து குழந்தைங்களுக்கும் கொடுங்க, அவ்வளோ நல்லது அது உடம்புக்கு. ஸோ சாப்பாடு ரெடி ஆயாச்சு. சுட சுட சாதம், கீரை சாம்பார், கீரை சாம்பார்னு சொல்லலாம், கூட்டுன்னு சொல்லலாம். சஷ்வந்த் நல்லாவே விரும்பி சாப்பிட்டாரு இந்த மாதிரி வைக்கவும். ஸோ தொட்டுக்கிறதுக்கு வந்து கீரையே ஹெவியாக இருக்கும் இல்லையா, ஸோ அதனால் தொட்டுக்கிறதுக்கு மாங்காய் ஊறுகாய், அப்புறம் கொஞ்சம் வத்தல் அப்பளம். இதுதான் அன்றைக்கி வந்து வீக்கெண்ட் லன்ச்சு. கீரைனாலே வந்து எனக்கு அப்படியே டெம்ட் ஆகிடுங்க. இப்போ எனக்கு பேசும்போதே அதை பார்க்கும்போது டெம்ட் ஆகி, கீரை வந்து என்னோடய ஃபேவரட், டெய்லி கொடுத்தா கூட சாப்பிடுவேன். ஸோ இப்படி தான் வந்து எனக்கு வீக்கெண்ட் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See, keep supporting. Bye.